ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் பதினாறு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இரவு எட்டு மணிக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அனுமதி கேட்டபோது எம்ஜிஆர் அப்பொழுதும் மறுத்துவிட்டார். எனக்கு எதுவும் இருக்காது, ஏன் பயப்படுறீங்க என்று எங்களுக்கு தைரியம் சொன்னார். எனக்கு எதுவானாலும் இங்கேயே பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். எட்டு மணிக்கு கஞ்சி சாப்பிட்டார். பத்து மணிக்கு மோர் அருந்தினார். இரவு பத்து மணி வரை எங்கள் அனைவரிடமும் இயல்பாக சிரித்து பேசிக்கொண்டிருந்த எம்ஜிஆர், எனக்கு தூக்கம் வருது, தூங்க போறேன், நீங்கள் எல்லாம் போகலாம் என்று எங்களை போக சொல்லிவிட்டார். அதுவரை அவரது இதய துடிப்பில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால் டாக்டர் முத்துசாமி, கல்யாண் சிங் இருவரையும் எம்ஜிஆருக்கு அருகிலேயே இருக்க வைத்துவிட்டு மற்ற அனைவரும் மாடியிலிருந்து கீழே வந்துவிட்டோம். நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை எந்த மாறுதலும் தெரியவில்லை. நள்ளிரவுக்கு பிறகு பன்னெண்டு ஐம்பது மணி இருக்கும். முத்துசாமி மாடியிலிருந்து வேகமாக இறங்கி வந்து இசிஜி சரியாக இல்லை, எம்ஜிஆர் நிலைமை மோசம் என கூற நாங்கள் மாடிக்கு ஓடினோம். அதே நேரத்தில் எம்ஜிஆரோட இதய துடிப்பில் உள்ள இடது பக்க அறையில் வென்ட்ரிகுலர் டெக் கார்டியா, இதில் துடிப்பு அதிகமாக இருந்திருக்கிறது. நாங்கள் மேலே செல்வதற்குள்ளாகவே எம்ஜிஆரின் இதய துடிப்பு நின்று போனது. அதனால் கல்யாண் சிங்கும் முத்துசாமியும் மார்பில் பிசைந்து பார்த்திருக்கிறார்கள். காலை மூணு மணி வரை அந்த முயற்சி நடந்தது. நடுநடுவே லேசான துடிப்பு வந்தாலும் குறித்த நேரத்திற்கு மேல் பயனில்லை. எம்ஜிஆரின் உடம்பில் நீலம் வந்துவிட்டது. அதனால் எம்ஜிஆரின் மரணத்தை உறுதிப்படுத்தி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தோம். எம்ஜிஆர் இறந்ததை ஜானகி அம்மாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிக துக்கத்தால் உடல் குலுங்கி அழுதார். ஆபரேஷன் செய்த உடம்பு தாங்காது என்பதால் அவருக்கு தூக்க மாத்திரை கொடுத்தோம். அருகில் லிப்டிலேயே படுத்துக்கொண்டார். எம்ஜிஆரின் உடல் கெட்டுப்போகாதிருக்க ஃபார்மலின் ஊசி போட்டாக வேண்டும். அதற்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்தோம். அவர்களை எல்லாம் தயார் செய்து தோட்டத்திற்கு வரவே காலை ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. பொதுவாக நோயாளி உடலில் குளுக்கோஸ் ரத்தம் செலுத்துவது போல் ஃபார்மலின் ஊசியை இறந்தவர்களின் உடலில் செலுத்த வேண்டும். அதற்காக எம்ஜிஆரின் தொடையில் சிறிய துளையிட்டு அதில் ஊசியை செலுத்தினார்கள். மருந்து உடல் முழுவதும் பரவவே சுமார் ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. அப்போது எம்ஜிஆரின் உடல் ஆடையின்றி இருக்கும் என்பதால் வெளியாட்கள் யாரையும் பார்க்க அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் தான் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் எம்ஜிஆரை பார்க்க வந்து திரும்பி இருக்கிறார்கள். லிப்டை உடைத்து எம்ஜிஆர் உடலை வெளியேற்றினார்கள் என்றெல்லாம் அந்த செய்திகள் தவறு. விளக்குகள் அணைந்து விட்டன என்பது கிடையாது. எம்ஜிஆர் உடலை படுத்த நிலையில் லிப்டில் கொண்டு வர முடியாது என்பதால் சாய்ந்த நிலையில் லிப்ட் மூலமாக கீழே எடுத்து சென்றார்கள். அங்கிருந்து அப்படியே ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு போனார்கள். இதுதான் நடந்த நிகழ்ச்சிகள் என்றார் டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியம். பொன்னிறமான எம்ஜிஆரின் உடல் கருத்து போன மர்மம் என்ன என்று பேசுகிறார்களே, என்று கேட்டதும் டாக்டர் கூறினார், மனிதனுக்கு மரணம் ஏற்பட்டாலே உடலில் ஆக்சிஜன் அளவு குறைந்து உடல் கருத்துவிடும். அந்த வகையில் எம்ஜிஆரின் நிறம் மாறியிருக்கிறது. இரண்டு நாட்கள் உடலை வைத்திருந்தால் நிறம் மாறாமல் என்ன செய்யும்? இரத்தத்தில் உள்ள திசுக்கள் செயலிழந்தாலே உடல் அதன் தன்மையிலிருந்து மாறிவிடுவது இயற்கை என்று விளக்கமளித்தார் டாக்டர். எந்த சூழ்நிலையில் எப்போது முதல் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவராக மாறினீர்கள் என்று கேட்டதற்கு பி ஆர் சுப்பிரமணியம் கூறுகிறார், எம்ஜிஆருடைய இரண்டாவது மனைவி சதானந்தவதிக்கு காசநோய் ஏற்பட்டு மயிலாப்பூரில் இருந்த டாக்டர் வாசுதேவனிடம் சிகிச்சை பெற்றார். ஸ்டெப்டோமெசின் ஊசியை தொடர்ந்து போட்டுக்கொண்டார். இதயத்தில் புரை ஏற்பட்டதால் இரும்பும் போது இரத்தம் வந்தது. இந்த நிலையில் வாசுதேவராவ் எம்ஜிஆரிடம், உங்கள் மனைவியின் உயிர் ஆறு மாதத்திற்கு மேல் தாங்காது, அதற்குள் அவர்களது ஆசையெல்லாம் முடிந்தவரை பூர்த்தி செய்ய பாருங்கள் என்று சொல்லிவிட்டார். நான் அப்போதுதான் சைனா பஜார் ரோட்டில் புதிதாக கிளினிக் துவங்கியிருந்தேன். அதே சாலையில்தான் எம்ஜிஆரின் குடும்பம் குடியிருந்தது. அதனால் எம்ஜிஆர் அவருடைய அண்ணன் சக்கரபாணி சதானந்தவதியின் மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளை கொண்டு வந்து மற்றும் எக்ஸ்ரேக்களை எல்லாம் காட்டி, சதானந்தவதி உயிர் பிழைக்க ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்டார். அந்த சமயத்தில்தான் காசநோய்க்கு ஆம்னா மெசின் என்ற புதிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்த காலம். அந்த நம்பிக்கையில் வேலூரில் உள்ள பெட்ஸ் என்ற டாக்டரிடம் காட்டி சதானந்தவதியின் இதயத்தில் உள்ள புரையை ஆபரேஷன் மூலம் சரி செய்து விடலாம் என்றும் சக்கரபாணி எம்ஜிஆர் இருவருக்கும் தைரியம் சொன்னேன். வேலூருக்கு செல்லாமலேயே மூன்று மாதத்தில் சதானந்தவதியின் நோயை குணமாக்கியும் விட்டேன். எம்ஜிஆர் குடும்பத்துக்கு அப்போது என் மீது ஏற்பட்ட ஆழமான நம்பிக்கை இன்று வரை விடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அல்லது ஐம்பத்தி ஏழு எந்த வருடம் என்று சரியாக ஞாபகமில்லை. சதானந்தவதியின் கர்ப்பப்பையில் அடிக்கடி வலி இருப்பதாக என்னிடம் அழைத்து வந்தார்கள். பரிசோதனையில் அவரது கர்ப்பப்பையில் உள்ள பலோபியன் டியூப் என்ற குழாய் பாதையில் கரு வளர்ந்திருப்பதை கண்டுபிடித்தேன். அந்த சிறிய மெல்லிய அந்த குழாயில் நான்கு மாத கரு இருந்தது. அதற்கு மேல் வளர்ந்தால் டியூப் வெடித்து சதானந்தவதி உயிரிழக்க நேரிடும் அபாயம் உண்டு என்பதால் ஆபரேஷன் செய்ய சொன்னேன். சதானந்தவதியை மதுரநாயகம் என்ற பெண் டாக்டர் பரிசோதித்து குடல்வால் நோய் என்றார். கடைசியில் ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள டாக்டர் மாதவன் எனது கூற்றை உறுதி செய்து ஆபரேஷன் மூலம் டியூபில் வளர்ந்த சிசுவை நீக்கி குணப்படுத்தினார். சதானந்தவதி அப்புறம் நீண்ட காலம் உயிரோடு இருந்திருக்கலாம். ஆனால் எனது எச்சரிக்கைக்கு தகுந்தவாறு அவர் நடக்கவில்லை. சமதரையில் நடந்து செல்வதோடு பணிகளை கவனிப்பதோடு இருந்திருக்கலாம். லாய் சாலையில் உள்ள வீட்டின் மாடியில் அடிக்கடி ஏறி இறங்குவது என்று இதயத்துக்கே அதிக வேலை கொடுக்க, அதனால் இதயம் பலவீனமடைந்து காசநோய் மீண்டும் முற்றி குணப்படுத்தவே முடியாமலேயே காலமாகிவிட்டார். எம்ஜிஆர் எந்த நிலையிலும் மருத்துவமனை சென்று சிகிச்சை பெறுவதை விரும்பாதவர். அவர் முதல்வராவதற்கு முன்பு ஒரு சமயம் வலது கண் பார்வை மங்கலாக தெரிகிறது என்றார். நான் சதை வளர்ந்திருக்கிறது என்று சொன்னேன். எம்ஜிஆர் ஒப்புக்கொள்ளவில்லை. முந்தைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேனில் சென்றிருக்கிறார். ஓரிடத்தில் வீதியின் மேலே சென்ற ஒயர் கம்பி அவரது நெற்றியில் இடித்து நரம்பில் அடிபட்டு இருந்தது.
அதை நான் குணப்படுத்தி இருந்தேன். அந்த நிகழ்ச்சியை அவர் நினைவு கூர்ந்து, நீங்கள் சரியாக சிகிச்சை செய்யவில்லை, அதனால் தலையில் பாதிப்பு ஏற்பட்டு பார்வை மங்கி இருக்கலாம் என்று சொன்னார். நான் அப்போதும் உங்களுக்கு கண்ணில் தசைதான் வந்திருக்கிறது, அது உங்கள் தாயார் கொடுத்த சொத்து, பரம்பரையாக வருவதை எப்படி தவிர்க்க முடியும்? இது தவிர நடிகர் என்ற முறையில் தலையில் டை எடுத்துக் கொள்கிறீர்கள், அதன் ரசாயன விளைவுகளால் தான் கண்ணில் தசை உருவாகி இருக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். அப்போதும் அவருக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை.
அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.